நாகலோகம் எவ்வளவு சிறப்பா இருக்குதுப்பா. நாகலோகத்திலே
திருத்துறாரு திருத்துறாரு திருத்துறாரு.
எப்படி வந்த எங்களை
திருத்தூராரா சொன்ன நானு.
என்ன
நல்லா கேட்டுங்க, திருத்தூராரு நான் சொன்ன நானு.
அதான் சொன்னா
திருநாட்டு
இதுவாச்சுமா
அப்படின்னு போய் சொல்றாமா, திருத்தூரார் வந்து சொல்லிக்கிறான்.
சாப்பிட்டியா?
ஏய் துரியோதனன், உங்க பெரிய தந்தை வந்து பாபா சொல்லு.
ஏய் அடே அப்படியே சொல்லிட்டா. ஏய் ஐயோ
எங்குமே வந்துமே நிற்பவன் யாரு?
அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன பெரிய தந்தை வந்துக்கிறாரு. பெரியப்பா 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 துரியோதன மகாராஜா. துரை துரியோதன மகாராஜா.
பெரிய தந்தையா?
ஆமா ஏண்டா சொல்லுங்க.
டேய், அவன் ஏன்டா இங்க வந்தான்?
பெல்லு
எதுக்கு வந்தான்?
மயிறு மயிர குடும்பம் வந்தான்.
டேய், எதுக்குடா வந்தா?
பத்தியா டைரக்ஷனு?
டேய், இல்லை சரி, எவ்வளவோ
டைரக்ஷனு.
ஏய் ஆமா.
கொடுமை செய்யலாம், ஆனா இருந்தாலும் நம்ம நாடி என்னை தேடி வந்து விட்டான்.
ஏய் நாடி தேடி வயதிலே மூத்தவர் அது. வயதிலே மூத்தவர்.
ஏடா, தந்தைக்கு நிகரானவர் அவரை அடிபணியும்
ஆமா. ஏய் அடிபணியும்
வீடு தேடி வந்தவரை
ஆமா. பிடிச்சு போடு
என்ன ஓடு
திருவோடு
ஓடி தேடி அப்படி சொல்லி ஓடி தேடி தண்ணி ஊத்தணுமா?
அதான்
சரி, இருந்தா எங்க அப்பா எங்க?
அது போய்
அப்பா எங்க அப்பா எப்படியா?
எலும்பு பேசணும்.
டேய் டேய் டேய்
எங்க அப்பா
ஆமா ஒப்பா
வாண்டா குழந்தை.
பெரிய தந்தை, நீ உட்காருங்களா?
ஆமா ஆகட்டும்பா.
இருப்பா, நீ உட்காருப்பா.
என்னப்பா என்னடா உக்காருன்னு சொல்லி இருப்பான்னா எப்படிடா?
இல்ல ஆள் கடுக்க வந்துக்கிறாரு. என்ன உட்கார் வை.
சரி, நீ போய் உட்காரு, போய் உட்காருப்பா, போய் உட்காரு, போப்பா.
ஐயோ ஐயோ டேய், என்னடா உக்காரானா இப்படி புடிச்சு தள்ளுறான்?
உடம்புல ஸ்ட்ரென்த் கிடையாது.
மொத்தம் பாஸ் அடி வாங்கி கிடக்கும்.
நெளிவாஞ்சி போய்க்குது.
ஏடா டேய், இது ஏடா இது என்னடா பால் சரி ஆயிடுச்சு?
என்னடா பேரு?
என்ன பண்றது?
ஏய், டேய், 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 இருந்தாலும் அப்பா வந்து விட்டார்.
வேலை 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 வேலை. இளவரசே. இருந்தாலும் ஆமாம்.
அவர் அடிபடுவது பாப்பாங்களா? தந்தை பதம் போற்றினேன், தாழ் பணிந்தேற்றினேன். அப்பா
குழந்தை!
அரோரா.
ஆ, ஆ, ஆ.
தந்தை பதம் போற்றினேன் அப்பா, தாழ் பணிந்தேற்றினேன்.
பாருங்க பாருங்க உன் பாருங்க.
இந்த வந்து எந்தாயே தந்தை வந்து ஓடிய
தந்தை பாதம்
உந்தன் பாதம் போற்றினேன்.
அப்பா
அப்பா,
படு தூக்கம் வந்து படு, நான் எத்துன்னு போகிறேன்.
அப்பா,
குழந்தை!
உமது பாதார விந்தமலை ஆதார துயரம் அப்பா.
அப்பா எங்க?
டேய், என் முல்லைதான் இருக்குதேடா.
நான் ஒரு பணி இல்ல இரு.
என் முல்லைனா எதுக்குடா இருக்குது சனிய?
இல்ல, நான் நக்கன குமாரன்.
ஒரு நாள் நக்கன குமாரனா?
என்ன?
இலக்கண குமாரன்.
அதான் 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 இலக்கான குமாரன்.
எப்படி? இலக்க நக்குடா.
அதான் என் வாயில வர விடு.
இலக்கண குமாரன் ஒரு நாளாவது என் பாதத்துல வந்துக்குதா?
ஐயோ ஐயோ,
திறனுக்கு பிறந்தது. அதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்.
திறன்னு பண்றது
டேய், டேய்,
யார் திறனுக்கு? டேய், திறமசாலிக்கு பிறந்தது.
என்ன?
திறமசாலிகடா
அடே.
திறமசாலிக்கு.
ஆ ஆ ஏ ஆ ஆ
டேய், என் மேல என்ன ஆகுது? குழந்தாய் அரவா!
அப்பா.
நீடு காலம் நல்லா இருப்பா.
அப்ப
ஆ
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. நல்லா இல்லையாப்பா?
டேய், நல்லா இரும்பா.
நல்லா இருக்கிற?
நல்லா இல்ல
நல்லா இருக்குதாப்பா? நல்லா பாத்தீரு. ஏதோ ஆச்சலம் பத்து கண்ணு ஓடி வந்து
ஆ படி செல்ல பத்தி.
ஏய், அடடே,
உன் துணை மீது அமர்த்துமா?
ஆ
இதுவரை தந்தை முகத்தையே பார்த்ததில்லை.
பாருங்களே.
பெரிய தந்தை என்னை பார்த்த உடனே, அப்பா உன் துடை மீது நான் அமர வேண்டும் குழந்தை கேக்குறான்.
ஏ ஏ ஆமா, நீ தூக்கி வச்சு கொஞ்சணும்.
டேய், நமக்கு எவ்வளவோ செய்ய போறான் குழந்தை பின்னாடி.
ஆமா, ஆமா.
அதனால நம்ம இதை சொல்லத்துக்கு என்ன?
கட்டு போறல நம்ம தான்.
டேய், டேய், டேய். என்னப்பா, என்னப்பா?
ஒண்ணுல்லப்பா, சொல்லுங்க சும்மா.
ஆ, சரிம்மா.
டேய் குழந்தாய் அரவா,
ஆ
அப்பா,
நல்லா பார், தொடமை தானே அமர்வாரு.
ஆமாப்பா.
இங்க பார், இந்த வலது துடை மீது அமராதே, இந்த இடது துடை மீது அமருவா.
ஏய், ஆ, ஆ. அவர்தானே?
அவ்வளவுதான்பா.
டேய், பாத்தியா? துடை மீது அமர வேண்டும் என்றால் வலது துடை மீது அமராதே, இடது துணை மீது அமர சொல்றாரு.
ஆமாம் ஆமா. ஏய்
சரி, உட்காரமா?
உட்கார போறியா?
அவர் சொன்னா அங்கே உட்காருவேன்.
நம்ம செய்யணுமே.
எது வேணுமோ
அதான் வேணாம். ஆமா, அதுதான் செய்யணும்.
எது செய்யணுமோ செய்யக்கூடாது. ஆனா அவர் உணரச் சொல்வது இடது துறை.
நீ செய். ஆமா, வலது துறை.
ஆனால் உட்காருவாத்து பார். அப்பா பத்துமா பத்துமா அப்பா அப்பா அப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், என் குட்டி என் வீட்டு நாய் பீ துண்ண போச்சு, அல்லாத அடிச்சு காலு வந்து போச்சு. எங்க வீட்டு நாய் பீ துண்ண போச்சு.
ஐயோ
என்ன மகாராஜா, என்ன செவிடு என்ன இடிச்சு கால் வச்சிட்டாங்க?
எங்க உட்கார கூடாதுன்னு சொல்லணும், அங்கே உட்காந்தாடா.
ஐயோ,
நான் எப்படா இன்னும் பாதி நேரம் இப்ப தலை தள்ளுவேன். சீக்கிரம் அவன் வரமாட்டான்.
நடராஜ் வாயா, போய் வைத்தியம் பண்ணிட்டு போயா.
அவங்க ஏய் வரமாட்டாங்கடா.
சீக்கிரம் வாடா, ஏந்து வாடா. வரமாட்டேன் நான், நானே பண்ணிட்டா எது நான் பண்றேன்.
அவர் எது வேணாலும் பண்ணலாம்டா.
அவர் வாத்தியார் மகாராஜா, நான் உருவி விட்டா அட நல்லா உருவேன்.
நீ நல்லா உருவியாப்பா? ஆ ஏப்பா நீ உருவிடாப்பா.
நான் உருவி பார்க்கணுமே நீ.
அந்த சூட்சமமாக
அப்பா
என்ன நாடி எதுபா?
வந்தவன் சொல்லுமா? வந்த விதோ சொல்வேன். வந்த விதோ சொல்வேன். வாழ்வாய்ந்து முடிவெடுத்த அரவா உமா.
சொல்வேன் கேள.
ஒரு நரனை கொண்டு வெட்டி பலி கொடுத்தால்
நரனை கொண்டு வெற்றி வலியுறுத்தால்
எனக்கே வெற்றி கிடைக்கும் என்று சொன்னார்கள்.
ஆகையால்
ஆகையால் இந்த உலகில் எங்கும் தேடினேன், ஒருவரும் எனக்கு கிடைக்கவில்லை.
தேடி பார்த்தி
ஆதலால் உன்னை கொண்டு போய் வெட்டது
கொண்டு போய் வெட்ட போறியா?
உன்னை வெட்ட போறேன். பாபா பெரிய தந்திரா என்ன?
நீ யாரா பெரியப்ப? எங்கள் என்ன செய்கிறாய்?
அவர் கேட்பா, அவர் கேட்பா, கேட்பா அவரு.
என்னது பெரிய தந்தை
டேய், உன்னை சர்க்குணனா நினைச்சு வந்துக்கண்டா. சர்க்குண.
சகுனம் வந்தா நேருவா.
அண்ணன் தம்பி பார்த்த சுமார் பார்த்த சொத்து யாருக்கு?
அண்ணன் தம்பிகள்.
பேரப்பிள்ளைக்கு.
ஆமா.
இவனும் பேரப்பிள்ளை.
ஆமா.
எங்க தந்தையும் பேரப்பிள்ளை.
பேரப்பிள்ளை.
அத்த ராஜ்யத்துக்கு கொடுக்கணுமா இருக்கிறதா?
அவரும் பேரப்பிள்ளை, நீங்க தான் பேரப்பிள்ளை.
டேய்.
பண்ணிடுறேன்.
ஆனா என்ன செய்தார்கள்?
என்ன செய்தார்?
நல்லவன் போல் பேசுறானே படுவாவி.
பேசுகின்றார்.
டேய், அரக்கினா வீடு கட்டி கொளுத்தினான்.
ஓ. கட்டி. ஆ,
உன்னின் உலகத்திலே விஷத்தை கலந்தான்.
செய்தார்.
விஷ ஊற்றி நாட்டினான்.
நாட்டினார்.
எவ்வளவோ கொடுமை செய்தான்.
எத்தனையோ செய்துவிட்டு
அதையெல்லாம் செய்துட்டு இப்ப மக்கள் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று என்னை
ஆமா.
பை தண்ணி
கொல்ல வைத்திருக்கிறான்.
வந்திருக்கின்றார்.
டேய் துரியா!
குழந்தாய், நான் சொல்றது கேளுமா.
என்ன சொல்ல போறேன்?
குழந்தாய், நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் தாய்க்கு தலைவனாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும்.
ஆமாம்.
எதிர்ராமன் படைத்தவனாக இருக்க வேண்டும்.
வேண்டும்.
அதனால் அங்க லட்சணம் உடையவனாக இருந்தால்
ஆ, இருந்தால்
ஏய்!
அவனை வெட்டி தாய்க்கு பலி கொடுத்தால் அங்க லட்சத்தோடு இருப்பவனை அவனை தலைவனாக
வெட்டி பலிகொடுத்தால் இருப்பவனை ஏற்றி
இருந்து வைப்பேன் உன்னை தலைவனாக.
யாரு? யார் என்னையா? ஏய், ஐயோ, ஏய், ஏய், போ, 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 போ.
ஐயா!